அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு ஜாமக்கோள் பிரசன்னம், கேள்வி கேட்காதவர் பிரசன்னம், பகுதி மூன்று. பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு பார்க்கவில்லை என்றால் மறக்காமல் பார்க்கவும். அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன், மறக்காமல் பிளே பண்ணி பார்க்கவும். Okay, good. வந்திருக்கின்ற வாடிக்கையாளர் நம்ம கிட்ட கேள்வி கேட்டால் ஈஸியாக பதில் சொல்லிடலாம். ஆனால் வந்திருக்கின்ற வாடிக்கையாளர் நம்ம கிட்ட கேள்வி கேட்க லேட் பண்ணாலும், அல்லது வந்திருக்கின்ற வாடிக்கையாளர் நம்ம கிட்ட கேள்வி கேட்க கூச்சப்பட்டாலும் சரி, தயங்கிட்டு இருந்தாலும் சரி, நம்ம ஜாமக்கோள் பிரசனத்தின் மூலமாக ரொம்ப சுலபமாக கண்டுபிடிக்க முடியும். உங்க கேள்வி இதுதாங்க. இந்த விஷயமாக தான் நீங்க என்ன பார்க்க வந்திருக்கீங்க. நான் கேட்ட கேள்வி சரிதானே என்று சொன்னால் ஆமாம் என்று ஒத்துப்பாங்க. என்ன சார் இது, ஒரே ஆச்சரியமா இருக்கு. நான் ஜாதகமும் கொடுக்கல, எந்த கேள்வியும் நான் கேட்கல, ம் எந்த விஷயம் கூட இங்க எதுவுமே நான் டிஸ்கஸ் கூட பண்ணல. பட் எப்படி நீங்க கரெக்டாக சொன்னீங்க இதுதான் விஷயம் என்று என்னால் புரிஞ்சிக்க முடியல சார். ஒரே ஆச்சரியமா இருக்கு. ஏதோ ஒரு மேஜிக் நடக்குது சார் இங்க. ஒன்றும் மேஜிக் இல்லைங்க. உங்களை போல நானும் ஒரு சாதாரண மனுஷன் தாங்க. என்ன ஜோதிடர் என்கின்ற ஒரு குவாலிஃபிகேஷன் என்கிட்ட இருக்கு, அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை என்று சொன்னேன். ஓகே, இன்றைய தலைப்பு ஜாமக்கோள் பிரசன்னம், கேள்வி கேட்காதவர் பிரசன்னம், பகுதி மூன்று. பார்ப்போமா? வாங்க சப்ஜெக்டுக்குள்ள போவோம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன கேட்கலாம்? காதல் திருமணம் பற்றி கேட்க வந்தீங்களா? அடேங்கப்பா, ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கு வந்துட்டார் சார். எப்படி சார்?
பிரசன்னா தாங்க சொல்லுது. காதல் திருமணம் பற்றி கேட்க வந்தீங்களா? Yes, you are correct. எட்டு கூடியவர் உதயத்தில் இருப்பதால் அவமானம் ஏற்படும். அடுத்து சூரியனை கவிப்பதால், அதுவும் ஆறு கூடியவரை கவிப்பதால் அப்பா தான் காதல் திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார். காதல் திருமணத்திற்கு அப்பா ஒத்துக்க மாட்டார். அப்பா வந்து கண்டிஷன் போடுவாருங்க. குடும்ப கௌரவம் முக்கியம், இந்த காதல் விஷயத்தினால எனக்கு அதிகமாக சொந்தக்காரங்க முன்னாடி தலை குனிவுலாம் தலை குனிவு ஏற்படும், என் பேர் எனக்கு கெட்டு போயிடும், இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன், உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ, ஆனால் நான் காதல் திருமணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன். அப்பா இப்படிலாம் சொல்லுவாரே. ஆமாம் சார், எங்கள் அப்பா சொல்லுறது உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? உங்கள் அப்பா நான் நேரில் கூட பார்த்துட்டு கிடையாதுங்க. பிரசன்னா தாங்க சொல்லுது. ஃபைனலாக என்ன சொல்ல வரேன், காதல் திருமணம் நடக்காது என்று சொல்லணும். இதுதான் விஷயம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ரெண்டாவது திருமணம் பற்றி கேள்வி கேட்க வந்தீங்களா? சூப்பர். செகண்ட் மேரேஜ் பற்றி தான் கேள்வி கேட்க போகிறேன் அப்படின்னு உங்களுக்கு யார் சார் சொன்னாங்க? என் ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க sir. What what you mean? யார் சார் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு? நவ கிரகங்கள், காவல்துறை உங்கள் நண்பன் என்று சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள் அனைவருமே என்னுடைய நெருங்கிய நண்பர்கள். பிரசனத்தை பார்த்தேன், அதில் இருக்க என் ஃப்ரெண்ட்ஸுங்க சொன்னாங்க, அதான் சொன்னேன். உண்மையிலேயே நீங்கள் பிரில்லியன்ட் சார், சூப்பர். விஷயத்தை கட்டு கரெக்டாக சொல்கிறீங்க சார். உபய உதயம் இரண்டு முறை குறிக்கும். உதயத்திற்கு ஏழில் காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதி நிற்கும் ஸ்தானம் திருமண ஸ்தானம் மற்றும் பாதகஸ்தானமாகும். அடுத்து ஒன்பதில் ஆருடம், அது இரண்டாவது திருமண ஸ்தானம். ஆறிடத்தில் கவிப்பு, கவிப்பின் அதிபதி உதயத்தில். அடுத்து கவிப்பு தன்னுடைய பயணத்தில் அடுத்து கவிக்கப்படக்கூடிய கிரகம் திருமணக்காரன் புதன். அவரே ஏழு கூடியவராக இருப்பதால் இரண்டாவது திருமணம் நடக்காது.
செகண்ட் மேரேஜுக்கு you are not eligible. அதுதாங்க பிரசன்னம் சொல்லுது. ஓஹோ, இவ்வளோ விஷயம் இருக்கா? ஆமாம், இப்படி தான் சொன்னேன் கிளைண்ட்டுக்கிட்ட. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இந்த பிரசனத்துக்கு என்ன சொல்லலாம்? உதயம், ஆருடம், உதயாதிபதி, இந்த மூன்றும் ஒரே ராசி. மேலும் சரராசியில் உதயமாக வந்து சனி செவ்வாய் சமசப்தமாக இருப்பதால் இது துர்ஜாம நேரம். இந்த விஷயம் கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சரராசியில சனி செவ்வாய் சமசப்தமாக இருந்தா அது துர்ஜாம நேரம் என்று சொல்லியிருக்கேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? வந்தவருக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்காது என்றுதான் அர்த்தம். பார்ப்போம். உதயத்திற்கு ஏழில் பாதகாதிபதி, நிற்கும் ஸ்தானம் திருமணஸ்தானம், ரெண்டில் கவிப்பு இருப்பதால், அடுத்து சனி பார்வையும் செவ்வாய் பார்வையும் சுகஸ்தானத்தை பார்ப்பதால் திருமண வாழ்க்கை சிறப்பில்லை, இல்லற வாழ்க்கையில் சுகமில்லை, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லை, பிரச்சனைக்குரிய வாழ்க்கை துணை தான் அமையும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து நல்லபடியாக குடும்பம் நடத்த முடியாது. குடும்பத்தில் நீங்கள் சந்தோஷமாக இல்லை என்று சொல்லணும். ஆமாம், ரொம்ப ஃபீல் பண்ணார், என் முன்னாடியே அழுதுட்டார். ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் இது ஜாதக பலனுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இந்த பிரசனத்துக்கு என்ன சொல்லலாம்? நான் சொல்லித்தர விஷயம் எல்லாமே நீங்கள் கட்டம் போட்டு எழுதிக்கங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். ஜஸ்ட் வீடியோ பார்த்து அப்படியே விட்டுறாதீங்க. ஓகேங்களா? சரி, என்ன சொல்லலாம்? செவ்வாய் வீடு உதயமாக வந்தால் சுக்கிரன் வீடு ஏழாம் வீடாக வரும். கரெக்ட்? மறுபடியும் சொல்றேன், செவ்வாய் வீடு உதயமாக வந்தால் சுக்கிரன் வீடு ஏழாம் வீடாக வரும். இதில் செவ்வாய் சுக்கிரன் சஷ்டாஷ்டகம். உதயம் கணவனை குறிக்கும், ஆருடம் மனைவியை குறிக்கும். ஆருடத்திற்கு ரெண்டில் கவிப்பு, உதயத்திற்கு ரெண்டில் கவிப்பின் அதிபதி. அடுத்து ஆறிடத்தில் ஆறுட ஆறு என்ன சொல்ல வரேன்னா, ஆருடத்தில் அதிபதியும் உதயத்தின் அதிபதியும் ஒருவருக்கொருவர் பாதகஸ்தானம்.
இது நிச்சயமாக கணவன் மனைவி குடும்ப சண்டை பிரச்சனை. அடுத்து பதினொன்றாம் இடம் ஆழ்மன எண்ணம் நிறைவேறும் ஸ்தானம். சனி பார்வையும் செவ்வாய் பார்வையும் பதினொன்னில் இருக்கும் பாம்புக்கு தொடர்பு இருப்பதால் அந்த வீட்டின் அதிபதி நீசம் அடைவதால் கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு கிடையாது என்று சொல்லணும். என்ன சார் ஜாமக்கோள் பிரசனத்தில் போயிட்டு பார்வையெல்லாம் வச்சு சொல்றீங்க? ஆமாங்க, எந்த கிரகமாக இருந்தாலும் பார்வை உண்டு இல்லை. பிரசனத்துக்கு பார்க்குறீங்கள, கோச்சாரத்தில் ஒரு கிரகம் தொடர்பு இருக்குன்னு பார்க்குறீங்களே, பிறப்பு ஜாதகத்துக்கும் ஐ மீன் பிறப்பு ஜாதகத்துக்கும் கோச்சாரத்துக்கும் தொடர்பு வச்சு பார்க்குறீங்களே, அதே மாதிரி பிரசனத்துக்கும் ஜாமக்கோள் கிரகத்துக்கும் பார்வை பார்க்கணும். பார்வை பார்க்காம விட்டிங்கன்னா நீங்கள் சொல்கிற பலன் அந்த இடத்துல மிஸ் ஆகிவிடும். எப்படி அந்த கோள் தாண்டி இருக்கா தாண்டலையான்னு சொல்லி பார்க்குறோம் டிகிரி, அதே மாதிரி பார்வைக்கும் பார்க்கணும். அதுவும் இம்பார்ட்டண்ட். அதுக்காக தான் நான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன சொல்லுவோம்? பழைய வீட்டில் இருந்து புது வீடு போவதற்காக கேட்க வந்தீங்களா? பழைய வீடா புது வீடு எப்படி எப்படி சார் சொன்னீங்க? சார் என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் சார். நான் கேட்ட கொஸ்டின் மட்டும் கரெக்டாக, அப்போ தான் நான் பதில் சொல்லுவேன். கரெக்டாக இல்லை அது மட்டும் சொல்லுங்கள் எனக்கு. என்னுடைய கேள்விக்கு பதில் வந்தால் தான் நான் அடுத்த ஸ்டெப்புக்கு போவேன். நான் என்ன சொன்னேன்? பழைய வீட்டிலிருந்து புது வீடு போவதற்குக்காக தான் கேள்வி கேட்க வந்தீங்களா? இதுதான் இருக்கும், பிரசன்னா தான் சொல்லுது. ஆமாம் சார். சரி, என்ன காரணம் சொல்லிடுறேன். நாளில் கவிப்பு, கவிப்பின் அதிபதி உதயத்தை நோக்கி வருவதால் வீடு மாற வேண்டாம். நாலு கூடியவர் காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானத்தில் வருவதால் அது உதயத்திற்கு குடும்பஸ்தானமாக இருப்பதால் குலதெய்வம் உங்க வீட்டில் குடியிருக்கிறது, அதனால் வீடு மாற்ற வேண்டாம் என்று சொல்லணும். அதாவது ஜாமக்கோள் பிரசனம் பொறுத்த வரைக்கும் கிளைண்ட் கிட்ட பேசுகிற மாதிரி டக்கு டக்குன்னு பேசிட முடியாது யூடியூப்ல. ஏன்னா நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறனால தான் அங்கங்கே கொஞ்சம் பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து சொல்லிட்டு இருக்கேன்.
இதே ஜோதிட சூட்சமாக இருந்தால் டக்கு டக்குன்னு சொல்லிவிடுவேன். ஓகேங்களா? ஏன்னா பிரசன்னம் பொறுத்த வரைக்கும் அதை கரெக்டாக சொல்லணும், உங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கணும். அதுதான் என்னுடைய நோக்கம். ஓகேங்களா? கிளைண்ட்கிட்ட சொன்ன மாதிரி தான் நான் உங்ககிட்ட பேசுவேன், வேறு ஒன்றும் இல்லை. கேள்வி கேட்காதவர் பிரசன்னம் எப்படிங்க இருக்கு? நம்ம PDF வாங்கி பாருங்கள், நிறைய இருக்குது. இது ஜஸ்ட்டு சும்மா சாம்பிள் தாங்க. ஒரு வீடியோவில் ஒரு அஞ்சு பிரசன்னம் சொல்லித்தரேன்னா உண்மையிலேயே இன்றைக்கி உங்களுக்கு கடவுள் கொடுத்துற கிஃப்ட்டுங்க இந்த வீடியோ. ஓகே, வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.